அன்று வித்தியா பத்து வருஷத்துக்கு முதல் இன்று ஹம்சியா இடையிலே எத்தனையோ வகையான பாலியல் ரீதியாக
மனித இனத்தின் வம்ச விருத்தியை உருவாக்கக்கூடிய தகுதி பெண்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது.
செய்து இந்த அரசு வந்து இதுல தலையிட்டு இந்த பெண் இந்த இறப்பு இந்த பெண் இல்ல இவ்வளவு காலம் இறந்த பெண்களுக்கான எந்த ஒரு நீதியுமே கிடைக்கல.
கொழும்பிலே அம்சிகா என்ற ஒரு மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு
பல்வேறுபட்ட வன்முறைகள் மௌனிக்கப்பட்டு வெளிவராமல் இருக்கின்றது. அத்துடன்
பெண்களுக்கு இந்த பாலியல் வன்கொடுமைகள், பாலியல் சுரண்டல் இடம்பெறாத ஒரு நாடாக கட்டியெழுப்பதற்காக நாங்கள் எல்லோரும் உறுதியோடு தொடர்ந்து போராடுவோம். நன்றி.
நாங்கள் ஒரு சம்பவமாகத்தான் பார்க்கிறோம். ஆனால் ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரி நடக்கிற வன்கொடுமைகளை பற்றி நாங்கள் குரல் எழுப்புவதில்லை.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து இந்த வித்யாண்ட பத்தாவது ஆண்டுல வந்து அவாவை நினைவு கூறுகின்ற விதமா இந்த பாலியல் வன்கொடுமைகளுக்கு எதிரான ஒரு போராட்டத்துல வந்து கலந்து கொண்டிருக்கிறோம். ஆஹ் வித்யா மாதிரி இன்றைக்கு பத்து வருஷத்துக்கு பிறகு கொழும்புல வந்து ஹம்சிகா என்ற மாணவி வந்து ஒரு ஒரு பாலியல் வன்கொடுமைகளுக்கு எதிரான நடவடிக்கையின் காரணமாக அவர் வந்து இறந்திருக்கிறார். அந்த மாதிரியான இறப்பு வந்து ஒரு ஒருபோதும் இனிமேல் வரக்கூடாது. ஆஹ் நொடிக்கு நொடி எல்லா பிரதே எல்லா இடங்களிலும் நொடிக்கு நொடி இந்த பெண்களுக்கு எதிரான இந்த பாலியல் ரீதியான ஆஹ் சுரண்டல்களும் அந்த அதற்கு எதிரான வன்முறைகளும் நடந்து கொண்டிருக்குது. இது முற்று முழுதாக நிப்பாட்ட வேண்டும், நிறுத்த வேண்டும். இதுக்கு எதிராக வந்து நாங்கள் குரல் கொடுக்கணும். அந்த பாலியல் வன்கொடுமைகளுக்கு ஆளாக்கப்படுகின்றவர்கள் ஆளாக்கப்படுகின்றவர்களுக்கு எதிராக சரியான தண்டனைகள் கொடுக்க வேண்டும். அவர்களுக்கு எதிராக நாங்கள் குரல் கொடுத்து அவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும் என்று கூறி இந்த மாதிரியான மிலேச்சத்தனமான செயற்பாடுகள் இனிமேல் இந்த இடத்திலே எங்களுடைய அயல் கிராமங்களிலேயும் சரி, நாங்கள் வசிக்கக்கூடிய இடங்களிலேயும் சரி, இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்கவே கூடாது.
இன்னும் பல்வேறுபட்ட வன்முறைகள் மௌனிக்கப்பட்டு வெளிவராமல் இருக்கின்றது. அத்துடன் இந்த வன்முறைகளுடன் சம்பந்தப்பட்டவர்கள் அதிகாரத்தில் உள்ளமையினால் அதுகள் இந்த நீதி நடைமுறைகள் துரிதப்படுத்தாத நிலைமைகளும் காணப்படுகின்றது. அவ்வாறு இல்லாமல் துரிதமான நீதியை வழங்கும் வழங்குமாறு கோரி இந்த ஆர்ப்பாட்டத்தினை நாங்கள் முன்னெடுக்கிறோம். நன்றி.
கொழும்பிலே அம்சிகா என்ற ஒரு மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு அதிலிருந்து மீள மீளுவதற்கு முயற்சி செய்திருக்கின்ற காலத்தில் இரண்டாவது தடவையாக அந்த மாணவி மோசமான சித்திரவதைகளுக்கு உட்பட்டதன் காரணமாக மேல் மாடியிலே இருந்து விழுந்து தற்கொலை பண்ணியிருக்கின்றார். இந்த தற்கொலை இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய இந்த நாட்டு சனத்தொகையிலே ஐம்பத்தி ரெண்டு வீதமானவர்கள் பெண்கள். ஐம்பத்தி ரெண்டு வீதமான பெண்களிலே இளம் பெண்கள் மாணவர்கள் எத்தனை வீதம் என்று நாங்கள் பார்க்க வேண்டும். என்னுடைய வீடுகளிலே என்னுடைய குடும்பங்களிலே எல்லோரும் நாம் சகோதரர்களோடு பிள்ளைகளோடு பேர பிள்ளைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
தன்னுடைய வீட்டிலும் சகோதரர்கள் இருக்கிறார்கள், பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்ற எந்த கேடு கட்ட அந்த மனப்பான்மையும் இன்றி பாராளுமன்றத்திலே ஒரு பெண் அமைச்சர் நடந்து கொண்ட விதம் மிகவும் தவறானது என்பதை இந்த இடத்திலே இந்த நேரத்திலே நாங்கள் வன்மையாக கண்டனம் தெரிவிக்கின்றோம். ஆகவே இனிமேலாவது நாங்கள் ஒன்றிணைவோம் என்று யாராவது இந்த இடத்திலே வந்தார்கள் என்றால் இல்லவே இல்லை. இந்த அவலம் தீருமட்டும் எங்களுடைய மனங்களிலே, எங்களுடைய சிந்தனைகளிலே, எங்களுடைய கல்வியிலே பழமைவாதத்தையும் பழைய புராணங்களையும் திரும்பி திரும்பி பிள்ளைகளுடைய இளைஞர்களுடைய மூளைகளை ஏற்றுவதன் மூலமாக இந்த பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக செயல்பட முடியாது. நாங்கள் ஒரு அக்கறையாளர்கள் கூடி நின்று இந்த இடத்திலே குரல் எழுப்புகிறோம். இது முழு சமுதாயத்துக்கும் போக வேண்டும், ஒவ்வொரு பெண் பிள்ளை கூடாகவும் போக வேண்டும், ஒவ்வொரு சகோதர சகோதரிக்கும் ஊடாக போக வேண்டும் என்று நாங்கள் வன்மையாக வற்புறுத்துவோம். ஆகவேதான் இந்த பாலியல் வன்கொடுமை என்பது எங்களுடைய குடும்பங்களோடு, எங்களுடைய வாழ்க்கையோடு, எங்களுடைய கிராமங்களோடு, எங்களுடைய நகரங்களோடு, நாங்கள் வேலை செய்கின்ற இடங்கள், கல்வி கற்கின்ற எல்லா இடத்திலுமே இந்த கொடூரம் நடைபெறுகிறது. அதை இதற்கு பின்னணியாக சமூக ஊடகங்கள் என்று சொல்லப்படுவது, யூடியூப் என்று சொல்லப்படுவது, எல்லாவற்றிலும் ஆசையுள்ளவர்களைத்தான் அவர்கள் விலை பேசிக் கொண்டிருக்கிறார்கள், விற்பனையாக்கி கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு இளம் பெண்கள் அல்லது பாலியலை வந்து ஒரு வியாபாரமாக்கி விட்டார்கள். எனவே இந்த அநீதிக்கு எதிராக சமூக ரீதியிலே, அரசியல் ரீதியிலே சிந்திக்கக்கூடிய ஒரு புதிய தலைமுறை உருவாகி வீதிக்கு வராத வரை இந்த அநியாயங்கள் தொடர்ந்திருக்கும். அதை நாங்கள்
செய்து இந்த அரசு வந்து இதுல தலையிட்டு இந்த பெண் இந்த இறப்புக்கு இந்த பெண் இல்ல இவ்வளவு காலம் இறந்த பெண்களுக்கான எந்த ஒரு நீதியுமே கிடைக்கல. ஆனா ஆக ஆன ஆனபடியினால் அனைத்து பெண்களுக்கான இறப்புக்கான நீதி தருவதோடு இனிமேல் காலத்தில் பெண்களுக்கு எந்த இப்படி அணி அநியாயமான வகையிலே இறப்புகள் நிகழக்கூடாது. பெண்களுக்கான பாதுகாப்பும் பெண்களுக்கான சுதந்திரமும் பெண்களுக்கான இறமையோட உரிமையோட நாங்கள் சம பங்கை விட அதிகமாக வாழ்றதுக்கான தகுதியை இந்த இலங்கை அரசு தர வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றோம்.
எனவே இந்த ஆணாதிக்க சமுதாயம் செய்த சதியினால் எங்களுடைய பெண்கள், எங்களுடைய தாய்மார், எங்களுடைய மனைவியர், எங்களுடைய பிள்ளைகள், எங்களுடைய பேர பிள்ளைகள் எதிர்கால சமுதாயத்தில், இந்த சமுதாயத்தில், அதுவும் தமிழ் சமுதாயத்தில் தமிழின் பேரால் பண்பாடை பற்றி பேசுகின்ற நாங்கள் எங்களுடைய பெண்களுக்கு உரிமை வழங்கி இருக்கிறோமா? அவர்களுடைய விடுதலையை உத்தரவாதம் செய்திருக்கிறோமா? பெண் விடுதலை தீர் மட்டும் மண் விடுதலை தீராது என்று பாரதி தாசன் முழங்கி இருக்கிறார். எங்களுக்கு இன்னும் தோஷம் பிறக்கவில்லையா? எங்களுக்கு மானம் பிறக்கவில்லையா? இன்று மா இன்று எங்களுடைய வித்யாவினுடைய பத்தாவது வருடத்தை நாங்கள் நினைவு கூறுகின்ற இந்த துயர நேரத்திலும் இன்னும் ஒவ்வொரு நாளும் இரகசியமாகவும் பகிரங்கமாகவும் நடந்து கொண்டு இருக்கிறது. இன்றைக்கு சட்டங்கள் மாற வேண்டும், அதிகாரம் மாற வேண்டும், எங்களுடைய பாதுகாப்பு படைகளுடைய உணர்வு மாற வேண்டும், எங்களுடைய நீதித்துறை மாற்றம் வேண்டும். நீதித்துறை இன்றைக்கும் வித்யாவினுடைய சட்டம், வித்யாவினுடைய வழக்கு உயர் நீதிமன்றத்திலே நடக்கிறது. பத்து வருடங்களாகவும் அதற்கு நீதி கிடைக்கவில்லை என்றால் எங்களுடைய சமுதாயம், எங்களுடைய சட்டம் எதற்கு, எங்களுடைய நீதி எதற்கு என்பதைத்தான் இந்த மனித சமூகம், இலங்கை சமுதாயம் கேட்க வேண்டும் என்பதை இன்றைக்கு நாம் பிரகடனப்படுத்துகிறோம். நன்றி.
அன்று வித்தியா பத்து வருஷத்துக்கு முதல் இன்று ஹம்சியா இடையிலே எத்தனையோ வகையான பாலியல் ரீதியாக போக்குவரத்துகளிலே பாலியல் லஞ்சங்கள் இவ்வாறு பல வகையான விடயங்களிலே இந்த வன்முறைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த நடைபெ அந்த வன்முறைகள் வெளிக்கொண்டு வருவது கூட இன்று சமூக கண்ணோட்டங்கள் காரணமாக அது அமழ்த்தி வாசிக்கப்படுகின்றது. ஆகவே ஒரு சமூக நீதி கிடைக்க வேண்டும், ஒரு சட்ட ரீதியான வெளிப்படுத்துகை, ஒரு சட்ட ரீதியான தண்ட தண்டனை, இதற்கூடாக ஒரு சமூக மாற்றம் சகல இடத்திலையும் அதை ஏற்படுத்த வேண்டும். அதற்காக சகலரும் இங்கே ஒன்று ஒன்றிணைந்து அரசியல் மற்றும் ஏனைய பங்குதாரர்கள், குறிப்பாக ஊடக பங்குதாரர்கள் அனைவரும் இணைந்து இந்த ஒரு ஒட்டுமொத்தமான சமூக நீதிக்காக நாங்கள் ஒன்றிணைந்து குரல் கொடுப்போம். நன்றி.
அவர்களுடைய பத்தாவது ஆண்டிலே நாங்கள் இன்று நினைவு கூறுகின்ற அதே வேளை இந்த நாட்டிலே தொடர்ந்து கொண்டிருக்கின்ற பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகளும் அதன்பால் அந்த பெண்களுக்கு இழைக்கப்படுகின்ற அநீதிகளுக்கும் தொடர்ச்சியாக நீதி கிடைக்காமல் இன்றைக்கு வெளிப்படுத்துவது அரவாசியும் வெளிப்படுத்தாமல் தங்களுக்குள்ளே வைத்துக்கொண்டு இந்த நாட்டிலே அல்லல்படுகின்ற பெண்களுக்கு அனைத்து அனைவருக்கும் எதிராக நாங்கள் இன்றைக்கு ஒன்று கூடி நிற்கின்றோம். இங்கே ஆஹ் சமூக அக்கறை கொண்ட பலரும் இந்த இடத்துல ஒன்று கூடி நிற்கின்றோம். நாங்கள் கேட்பதெல்லாம் ஒன்றுதான், இங்கே ஆட்சி மாறுகின்றது, அரசியல் லாபத்துக்காக, சுய லாபத்திற்காக, குறுகிய லாபத்திற்காக ஒன்று சேர்கின்றோம். ஆனால் சமூக நீதி என்று வரும்போது நாங்கள் யாருமே இவ்வாறான விடயங்களுக்கு ஒன்று சேர்வதை தவிர்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு நிறைய ஒரு பொருளாதார நெருக்கடிக்கு மத்தியிலே தள்ளப்பட்டிருக்கின்ற சூழலிலே மிக மோசமாக பெண்கள் பொது போக்குவரத்திலும் பொது தளங்களிலும் வேலைத்தளங்களிலும் அலுவலகங்களிலும் பாடசாலைகளிலும் தொடர்ந்து பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுகின்ற இந்த கலாச்சாரம் ஒழிய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஒரே நோக்காக இருக்கின்றது. இதற்காக நாங்கள் தொடர்ந்தும் போராட வேண்டியிருக்கின்றது. பாதிக்கப்பட்டவர்கள் மட்டுமல்ல, பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் மட்டுமல்ல, அனைவரும் இந்த நாட்டில் இருக்கின்ற ஒவ்வொருவரும் பொறுப்பாக இருக்க வேண்டும். எங்களுடைய வீட்டிலிருந்து வெளியிலும் பாடசாலையிலும் பொதுத்தளங்களிலும் இனிவரும் காலங்களில் பெண்களுக்கு இந்த பாலியல் வன்கொடுமைகள், பாலியல் சுரண்டல் இடம்பெறாத ஒரு நாடாக கட்டியெழுப்பதற்காக நாங்கள் எல்லோரும் உறுதியோடு தொடர்ந்தும் போராடுவோம். நன்றி.
இப்போ எத்தனை பேர் இந்த மாதிரி வந்து திரும்ப திரும்ப தற்கொலை செய்த பிறகுதான் நாங்கள் வந்து உணர்ச்சி வசப்படுவோமா? இது சம்பந்தமாக வந்து மக்களுடைய விழிப்புணர்வு கட்டாயமாக தேவை. இதை ஒரு சாதாரண விடமாக எடுக்காமல் எங்கட புள் வீட்டிலையும் எங்கட பிள்ளைகள் இருக்கிறார்கள், எங்களுடைய பெண்கள் இருக்கிறார்கள், அவர்கள் அனைவரையும் பாதுகாக்க வேண்டியது, சமமாக மதிக்க வேண்டியதும் எங்களுடைய கடமை. நன்றி.